கடந்த ஒரு அறுபது வருஷமா பெண்கள் வேலைக்கு போறாங்கல்ல. முதல் முதல்ல பெண்கள் எப்படி வேலைக்கு போனாங்கன்னா, எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆண் இல்லை, அவன் போர்ல போய் செத்து போயிட்டான், போருக்கு போயிட்டு அவனுக்கு ஏதோ ஊனம் ஆயிடுச்சு, அவரால் வேலைக்கு போக முடியாது, நான் அந்த குடும்பத்துக்கு ஆண் ஸ்தானத்துக்கு நான் போறேன், ஆண் முன்ன செய்துட்டு இருந்த வேலையை நான் இனிமே போய் செய் கத்துக்கிறேன் அப்படின்னு பெண்கள் வந்து ஆணோட உலகத்துக்கு போய் அங்க பயிற்சி பெற்று ஆணோட வேலையை எடுத்து செய்தது தான் முதல் முதல்ல ஏற்பட்ட அந்த பெண்களுக்கு வேலை கிடைச்சது. World war two, world war ஒன்னுக்கு அப்புறம் தான் பெண்கள் அதிகமான எண்ணிக்கையில வேலைக்கு போனாங்க. அதுக்கு முன்னாடி பெண்கள் விவசாயம் பண்ணுவாங்க, மீனவ பெண் மீன் வைப்பாங்க, பானை செய்யற பெண் பானை வைப்பாங்க, அதெல்லாம் செய்தாங்க. ஆக்சுவலி வெளியில வேலைக்கு போறதுன்றது இந்த வார் டைமிங்ல தான் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் தான் நான் அவங்களுக்கு ஓகே இதுல சம்பளம் எல்லாம் கொடுக்குறாங்க, அப்ப நல்லா செய்யலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி பெண்கள் இன்னும் அதிகமா செய்து அடுத்தடுத்த தலைமுறையை ஊக்குவிச்சு இந்த லெவலுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். பட் அப்படிதான் உருவாச்சு.
இல்ல, உலக மகளிர் தினமே அப்படிதானே வருது, உருவாச்சு.
ஆனா அதுல நாம சில விஷயங்களை இழக்கவும் செய்தோம். என்ன இழந்திருக்கோம்? இப்ப இத்தனை நூறு வருஷங்களா நம்ம இந்த போராட்டங்கள் செய்து புரட்சிகள் செய்து இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா, நம்ம குழந்தைகளை நம்ம இழக்கிறோம். நிறைய பெற்றோர் ஆரம்ப காலத்துல அந்த கிரிட்டிக்கல் பீரியட்னு சொல்லுவோம். அந்த குழந்தைக்கு மூணு வயசு ஆற வரைக்கும் தான் கிரிட்டிக்கல் பீரியட். அந்த மூணு வயசுக்குள்ள அம்மாவும் குழந்தையும் பேசி பாட்டு பாடி சிரிச்சு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்து ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணி லாங்குவேஜ் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி மொழியில இத்தனை விதங்கள் இருக்கு, ஏற்ற இறக்கங்கள் இருக்கு, இப்படி பேசணும், இப்படி சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம், நம்ம வெளியில ஒரு வார்த்தை சொல்லி உள்ள இன்னொரு அர்த்தம் வச்சு கூட பேச முடியும் அப்படின்றது எல்லாமே இந்த தாயும் சேயும் உறவாடும் போது கத்துக்கிற வார்த்தையில இருக்கிற நுணுக்கங்கள். இந்த நுணுக்கங்களை குழந்தைகள் கத்துக்கிட்டாதான் அவங்க இயல்பு வாழ்க்கைக்குள்ள வர முடியுது. இந்த நுணுக்கங்களை குழந்தைகள் கத்துக்கலைன்னா அவங்க ஆட்டிஸ்டிக் ஸ்பெக்ட்ரம்குள்ள போயிடுறாங்க. ஆட்டிசம்ன்றது ரொம்ப பரவலான ஒரு நோய். அந்த நோயில என்ன நடக்குதுன்னா, அந்த மனித தன்மை இருக்குல்ல, இவங்க இதை தான் சொல்ல வராங்க, அவங்க மனசுக்குள்ள இதான் நினைக்கிறாங்கன்றதை இந்த குழந்தைங்களால கணிக்க முடியல. கணிக்க முடியாததுனால சோஷியலி அவங்க அவேரா இல்லாம டப்பு டப்புன்னு ஏதாவது போய் சொல்லிடுறது, எதெல்லாம் வம்புல போய் மாட்டிக்கிறதுன்ற மாதிரி பிரச்சனைகள் அதிகமா இருக்கு.